ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Sakthi Prathyangira குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
என் தங்க பிள்ளையே, இன்று இந்த தாயின் வாக்கானது உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. ஏன் தெரியுமா? இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் இந்த வராகி தாய் வீட்டிற்கு வருவேன். வந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தருவேன், சந்தோஷத்தையும் உனக்கு தருவேன். அதனால் இந்த பதிவானது உன் கண்ணில் பட்டாலே நல்ல நேரம் உனக்கு ஆரம்பமாகிவிட்டது என்றுதான் அர்த்தம். நான் சொல்வதை முழுமையாக கேட்டு வெள்ளிக்கிழமை நீ செய்துவிட்டால் நீ நினைத்த காரியம் நடக்கும். இதை இந்த தாய் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். அதனால் இந்த பதிவினை தவறவிடாதே. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு பதிவிலும் உனக்கான அனைத்து நல்ல காரியத்திற்காகவே வந்து உன்னுடைய பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் சரி செய்து உனக்கு நல்வழி காட்டவே வந்திருக்கிறேன். ஆனால் இது மிக மிக முக்கியமான விஷயம். ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கையில் சில நாட்களுக்குள் இது நடக்கப் போகிறது. அதனால் நான் சொல்வதை மிக கவனமாக கேள். கவனமாக கேட்டு அதை அப்படியே நீ கடைபிடிக்க வேண்டும். அப்படி நீ கடைபிடித்தாய் என்றால் நீ நினைத்த காரியம் வெள்ளிக்கிழமை நடக்கும். இது உன் தாயின் சத்திய வாக்கு. என் தங்க பிள்ளையே, சில விஷயங்களில் அன்பு வைத்து அதை நீ இழந்து விட்டாய். சில விஷயங்களை நம்பிக்கை வைத்து நீ இழந்து விட்டாய். ஒரு சில விஷயம் ஒருவரிடமே இவை இரண்டையும் வைத்து ஏமாற்றமடைந்து விட்டாய். ஒவ்வொரு விஷயத்திலும் அன்பு என்ற பெயரில், நம்பிக்கை என்ற பெயராலும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய ஏமாற்றங்கள் அதிகரிக்கின்றதே தவிர குறைந்தபாடு இல்லை. காரணம், யாராவது வந்து அழுது கொண்டே ஒரு பொய்யை சொன்னால் அதை நம்பிக்கொண்டு அவர்கள் நம்முடையவர்கள், உண்மையானவர்கள், நம்மை போன்ற நல்லவர்கள் என்று உன் மனது எண்ணமானதும் சிந்தனையானதும் அப்படியே அதை நம்புகிறது. அதனால் பல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நீ சந்தித்திருக்கிறாய். பல துரோகங்களையும் நீ சந்தித்திருக்கிறாய். ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக இரு. உன்னை நான் காப்பாற்றுகிறேன் என்று உனக்கு நான் வாக்களித்திருக்கிறேன். ஆனால் நீ கவனத்தை சிதறடிக்கிறாய். யாராவது வந்து உதவி என்றால் அதை செய்வது தவறல்ல. ஆனால் அந்த உதவியே உனக்கு உபத்திரமாக மாறிவிடக்கூடாது. ஏனென்றால் அப்படி உதவி செய்து நல்ல எண்ணத்தோடு நீ நல்லாக இருக்க வேண்டும் என்று நல்ல விஷயங்களை எல்லாம் பார்த்து பார்த்து செய்து இன்று அந்த நன்றி கெட்டவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், நீ யாரோ நான் யாரோ என்று அப்பட்டமாக உன்னை கஷ்டப்படுத்தி விட்டார்கள். நான் சொல்வது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் தாயே உண்மைதான் என்று உன் மனதுக்குள் நினைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் சில நேரங்களில் உன் வாழ்க்கையை நீ வாழத்தான் ஆக வேண்டும்.
ஆனால் மற்றவர்களுக்காக வாழ்கிறேன், மற்றவர்களுக்காக அதை செய்கிறேன், மற்றவர்களுக்காக இதை செய்கிறேன் என்று உன் வாழ்க்கையை நீ இழந்து கொண்டிருக்கிறாய் என்பதை இன்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது உனக்கு பல நேரங்களில் கசப்பாகத்தான் இருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மை. ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் ஒரு உதவி செய்கிறாய் என்றால் கூட அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என பலமுறை சிந்தித்து செய்ய வேண்டும். ஏனென்றால் நீ உதவி செய்யும் நபர் கூட உனக்கு எதிரியாக மாறி இருப்பார்கள். மாறி இருப்பார்கள் தானே என் தங்க பிள்ளையே? பணத்தாலும் உடலாலும் அன்பாலும் எந்த விஷயத்திலும் உனக்கு உதவி என்று செய்யும் மனிதர்கள் தான் உபத்திரத்தையும் கஷ்டத்தையும் அதிகமாக உன் வாழ்க்கையில் செய்திருப்பார்கள். காரணம், அவர்கள் மனமானது எப்போது வேண்டுமானாலும் பணத்திற்காக மாறும். ஆனால் உன் மனமானது உன் எண்ணமானதும் பாசத்திற்காக மட்டுமே மாறுகிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, பாசத்தை வைத்து நான் மனத்துயரம் அடைந்ததுதான் மிச்சம் என்று கலங்கி விடாதே. இந்த பாசத்தால் தான் இந்த தாய் உன் மனதில் வருகிறேன், உன் இல்லத்தில் வருகிறேன். நான் நீ கூப்பிட்டால் வருவேன். கண்டிப்பாக நீ நினைத்த காரியத்தை நான் நடத்தி கொடுப்பேன். நிச்சயமாக உன் அன்பிற்காக வருவேன் என்று சத்திய வாக்காக இன்று பேசிக்கொண்டு இருக்கிறேன். அதை நீ கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். நான் கண்டிப்பாக யாருடைய இல்லத்திற்கு செல்வேன் என்று தெரியுமா? இதோ சொல்கிறேன், கவனமாக கேள். பாசம் கொண்ட நபர்கள், அதேபோல் மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டு யாருமே இல்லை என்று தனிமையாக நிற்பவர்கள், தைரியமாக இருப்பவர்கள், கஷ்டத்திலும் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அதேபோல் ஒவ்வொரு தருணத்திலும் நம்முடைய செயல்களால் மற்றவர்கள் கஷ்டப்படும் கூடாது என்று சில விஷயங்களை மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுடைய எண்ணத்திலும் சிந்தனையிலும் இல்லத்திலும் இதயத்திலும் இந்த தாய் கூப்பிடாமல் கண்டிப்பாக நான் அமர்வேன். ஏன் தெரியுமா? அந்த மாதிரியான எண்ணமுடைய மனிதர்கள்தான் எது செய்தாலும் அவர்களுக்கு நல்ல காரியம் என்பது வாழ்க்கையில் மனிதர்களால் கிடைப்பது இல்லை. ஆனால் இந்த மகா வராகி தாய் நிச்சயமாக அவர்கள் எண்ணத்தில் போய் உட்காருவேன். அவர்கள் இல்லத்தில் என்ன வேண்டுமோ, என்ன குறை இருக்கிறதோ, எவரால் அவமானப்பட்டார்களோ அவர்கள் கண்முன்னே வாழ வைத்துதான் இந்த வராகி தாய்க்கு பழக்கம். ஆனால் நீ சில நேரங்களில் நல்ல எண்ணம் இருந்தால் நம் வாழ்க்கையில் கஷ்டப்பட வேண்டும், நல்ல எண்ணம் இருந்தால் துரோகத்தை தான் நாம் அனுபவிக்க வேண்டும் என நினைக்கின்றாய். உன் நல்ல எண்ணத்திற்கு நான் துரோகிகள் யார், எதிரிகள் யார், உன்னை கஷ்டப்படுத்தக்கூடியவர்கள் யார், உனக்கு பணத்தால் சுயநலத்தால் பகையை கொண்டிருக்கும் நபர்கள் யார் என்பதை இந்த கஷ்டமான நேரத்தில் நீ தெரிந்து கொண்டிருப்பாய், புரிந்து கொண்டிருப்பாய். நான் உன் வாழ்க்கையில் வருகிறேன் என்றால் உன்னை சுற்றி உள்ள கெட்ட விஷயங்கள் எல்லாம் விலகும். உன் கண்குளிர அதை நீ பார்ப்பாய். ஆனால் அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி பாசம் வைத்தோமே, இப்படி துரோகம் செய்து விட்டார்களே, ஏமாற்றி விட்டார்களே என்று அவர்களை நினைத்து நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட வடிக்கக்கூடாது. ஏனென்றால் நீ இழந்தவை அனைத்தும் கெட்டவை, கேடு கெட்டவை. அதேபோல் உனக்கு கெடுதல் செய்தவை, பணத்திற்காகவும் சொத்திற்காகவும் பாசம் என்ற பெயரில் நடித்தவை அனைத்துமே உன் வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, என்னை ஏமாற்றி விட்டார்களே, துரோகம் செய்து விட்டார்களே என்று சிறிதளவு கூட கண்ணீர் சிந்தக்கூடாது. இதோடு நம் வாழ்க்கையில் அனைத்து கஷ்டங்களும் முடிந்துவிட்டது. என் தாய் வரப்போகிறார்கள், என் வாழ்க்கையிலும் என் இல்லத்திலும் மகிழ்ச்சி பொங்க போகிறது, என்னுடைய தேவைகள் என் தாய்க்கு தெரியும் என்று என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஒரு முக்கியமானது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அது வெற்றிகரமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், நீ இழந்த விஷயமாக இருக்கட்டும். ஆனால் எதை கண்டும் பயப்படக்கூடாது. ஒரு காரியத்தை செய்கிறாய் என்றால் பல பேர் பலவிதமாக பேசுவார்கள், உன்னை பல விஷயத்தில் துன்புறுத்துவார்கள். ஆனால் அவர்களுக்காக எல்லாம் உன்னுடைய முடிவை நீ மாற்றிக்கொள்ளக் கூடாது. துணிந்து முடிவெடுக்க வேண்டும், துணிந்து அதை செயல்படுத்த வேண்டும். ஆனால் சிறு சிறு தடைகளால் சோர்வடைந்து விடக்கூடாது. உன்னை பார்த்து கைகொட்டி சிரிக்க பல பேர் காத்திருக்கிறார்கள். உன்னை கை கொடுத்து தூக்கிவிட இந்த வராகி தாய் நான் இருக்கிறேன். என் கரங்களை பிடித்து கொண்டு தைரியமாக வாழ்க்கையில் முன்னேறு. நான் உனக்கு முன்னேற்றத்தை கொடுப்பேன். அதேபோல் நீ நினைத்த காரியத்தை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ எனக்காக மிக கடுமையான விரதங்களும் பூஜைகளும் செய்ய வேண்டாம். எனக்கு வெள்ளிக்கிழமை அகல் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த வராகி தாயின் புகைப்படத்திற்கு முன்னாலோ சிலைக்கு முன்னாலோ சில சிவப்பு மலர்களை வைத்து மனதார நினைத்து வழிபட்டு எனக்காக ஒரு பானகத்தை படையலாக இட்டால் போதும். வராகி தாயே என்று நீ எந்த நிமிடம் நீ என்னை கூப்பிடுகிறாயோ அந்த நிமிடம் உன் கண் எதிரே தோன்றி நான் உனக்கு காட்சி கொடுப்பேன். ஆனால் இந்த தாய் வரமாட்டேன் என நீ நினைத்து விடாதே. வரும் வெள்ளிக்கிழமை நிச்சயம் உன் இல்லத்தில் நான் வருவேன். வரக்கூடிய நேரம் மாலை நேரமாக இருக்கும். மாலை நேர வழிபாடு என்பது இந்த தாய்க்கு மிக மிக பிடிக்கும். அந்த விளக்கில் நான் காட்சி கொடுப்பேன். நீ கண்குளிர பார்ப்பாய். இது உன் தாயின் சத்திய வாக்கு. அதனால் சொல்வது அனைத்தும் நினைவில் இருக்கட்டும். இந்த பதிவினை பார்க்கும் அனைவரின் வாழ்க்கையிலும் சந்தோஷம் நிலவட்டும்.
என் செல்ல பிள்ளைக்கு இந்த பிரித்யங்கராவின் அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.